வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் இராணுவ முகாம் ஒன்றிலிருந்து இராணுவத்தினரை வெளியேறுமாறு அதிரடி உத்தரவு. கொள்ளையடிக்கப்பட்ட மக்களின் செல்வங்கள் மீட்டு வர களமிறங்கும் அனுர அரசு. தோல்வியின் பின்னரும் நாடாளுமன்ற குடியிருப்பிலிருந்து வெளியேறாத 80 முன்னாள் எம்பிக்கள். புதிய அமைச்சரவையின் முதல் நகர்வு, அடுத்த வேலையை தொடர்ந்த IMF. அமைச்சரவையில் கிழக்கு மாகாணத்தை புறக்கணித்த அனுர அரசு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் விவகாரம், எழுந்துள்ள கண்டனம். எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கு ஹர்ஷ டிசில்வா, சிக்கலில் சஜித். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து இராணுவத்தினரை உடனடியாக வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்றிலிருந்து 14 நாட்களுக்குள் குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து வெளியேறுமாறு இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இராணுவ முகாமிலிருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து இராணுவத்தை வெளியேறுமாறு பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடாத்தியிருந்ததுடன் நில அளவை செய்வதற்கும் பல தடவைகள் முயற்சிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அனுர அரசாங்கம் பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் இந்த உத்தரவு இராணுவ தலைமையகத்தால் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மன்னார் யாழ் பிரதான வீதி பெரியமடு கொமாண்டோ இராணுவ பயிற்சி முகாமில் 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள் சிலருக்கு சுகயீனம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு முன்னெடுக்கப்பட்ட மருத்துவ பரிசோதனையின் போது அவர்களுக்கு மூளைக்காய்ச்சல் ஏற்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. நாட்டு மக்களிடம் இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட அனைத்து செல்வங்களையும் மீட்பதற்காக அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அத்தோடு மக்களின் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்களை பிழிந்து எடுத்துக் கொண்டிருக்கும் மாஃபியாக்களுக்கு இனிமேல் அவர்களின் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாமல் போகும் எனவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க வலியுறுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து எதிர்காலத்தில் மக்கள் குறைந்த விலையிலும் தட்டுப்பாடு இன்றி பொருட்களையும் வாங்கக்கூடிய சந்தை உருவாகும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
தேர்தலில் தோல்வியடைந்த 80 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதிவெல நாடாளுமன்ற குடியிருப்பிலிருந்து வெளியேற தயாராகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு மேலும் தோல்வியடைந்த 30 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குடியிருப்பில் இருந்து வெளியேறியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த குடியிருப்பை விட்டு வெளியேறுமாறு நாடாளுமன்ற பிரதிநிதிகள் சபை ஏற்கனவே அறிவித்திருந்தது. பொதுத் தேர்தல் நடைபெறும் திகதி வரை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கியிருக்க நாடாளுமன்ற தலைவர்கள் அனுமதியளித்திருந்தனர். இதன்படி புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதிவெல நாடாளுமன்ற உத்தியோகபூர்வ குடியிருப்பு தொகுதிகளில் இருந்து வீடுகள் வழங்கப்பட வேண்டியிருப்பதால் அவற்றை திருத்தும் பணிகளை ஆரம்பித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் புதிய அமைச்சர்கள் குழுவுடன் நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு மற்றும் அதன் சிரேஷ்ட தூதுக்குழு தலைவர் பீட்டர் ப்ரூவர் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அரசாங்கம் பெற்ற மக்கள் ஆணையுடன் இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதன் மூலம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒத்துழைப்புடன் செயற்பட தயாராக இருப்பதாக மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவினர் தீர்மானகரமான தேர்தல் வெற்றிக்கு ஜனாதிபதி மற்றும் அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் புதிய அரசாங்கத்துடன் ஒத்துழைப்புடன் செயற்பட எதிர்பார்ப்பதாக தெரிவித்தனர். மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் வெற்றியானது தற்போதுள்ள ஆட்சியின் மீது பொதுமக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதில் தங்கியுள்ளது என வலியுறுத்திய ஜனாதிபதி மக்கள் ஆணைக்கு அமைய செயற்படுவது தமது ஆட்சியின் பொறுப்பு எனவும் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நேற்று நியமிக்கப்பட்ட புதிய அமைச்சரவையில் கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக அமைச்சர் பதவிகளை மேல் மாகாணம் கொண்டுள்ளது. இதன்படி எண்ணிக்கை 6 எனவும் தெற்கு, வடமேற்கு, சப்ரகமுவ மாகாணங்களுக்கு 2 அமைச்சு பதவிகளும் வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களுக்கு தலா 1 அமைச்சு பதவிகளும் வழங்கப்பட்டுள்ளன. தேசிய பட்டியல் மூலம் நியமிக்கப்பட்டுள்ள ராமலிங்கம் சந்திரசேகரன் நீண்ட காலமாக வடமாகாணத்திற்கான கட்சியை ஒழுங்கமைத்து வருவதால் இந்த நியமனம் வடக்கிற்கான நியமனமாகவே கருத முடியும் என அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் அமைச்சரவைக்கு அமைச்சு பதவி கிடைக்காவிட்டாலும் எதிர்காலத்தில் பிரதி அமைச்சர்களை நியமித்து அந்த வெற்றிடத்தை நிரப்பப்படும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர்.
அது மட்டுமல்லாமல் இந்த அமைச்சரவையில் குறிப்பிடத்தகுந்த விடயமாக தமிழ் பிரதிநிதித்துவத்திற்கு ஒரு அமைச்சர் நியமிக்கப்பட்டாலும் முஸ்லிம் சமூகத்திற்கு எவரும் நியமிக்கப்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியினால் வழங்கப்பட்ட தேசிய பட்டியல் ஆசனம் மீளப்பெறப்பட வேண்டும் என அம்பாறை மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்த வேட்பாளர் கிருஷ்ணபிள்ளை ஜெயசிறில் தெரிவித்துள்ளார். அந்த தேசிய பட்டியல் பெண் ஒருவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை மாவட்டம் காரைதீவு பகுதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் நேற்று விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தற்போதைய புதிய அரசாங்கத்தில் பல்வேறு துறைகளில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டுள்ளது. இவ்விடயத்தை சகலரும் அறிவீர்கள். இது தவிர புதிய அமைச்சரவையிலும் பெண்களுக்கு முக்கிய இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்று எமது தமிழரசுக் கட்சியில் பெண்களுக்கான உரிய இடம் வழங்கப்படவில்லை. எனவே ஒரு பெண்ணுக்காக இந்த தேசிய பட்டியல் வழங்க வேண்டும் என்பதே எனதும் மக்களதும் நிலைப்பாடாகும். கிழக்கு மக்களை வடக்கு தலைமைகள் அடகு வைத்து பல ஆண்டுகளாக ஆண்டு வருகின்றார்கள் என்ற பல குற்றச்சாட்டுக்களை இன்று ஒட்டுக்குழுக்கள் ஏனைய தரப்பினர்கள் முன்வைத்து அவர்களது பிரதிநிதித்துவத்தை தக்க வைத்து வந்தார்கள். அதேபோன்று நீங்கள் தொடர்ச்சியாக வடபகுதிக்கு தேசிய பட்டியல் ஆசனத்தை பெற்றுக் கொண்டிருப்பதானது மிகவும் ஒரு பிழையான ஒரு செயலாக நான் கருதுகின்றேன். குறிப்பாக வடக்கு கிழக்கு என்று பிரிக்காமல் வடகிழக்கு இணைந்த ஒரு செயற்பாட்டைத்தான் இலங்கை தமிழரசுக் கட்சி செய்கின்றது. ஏனைய கட்சிகளை வடகிழக்கில் மக்கள் ஓரங்கட்டியிருக்கின்றார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சஜித் பிரேமதாச கட்சியின் தலைவராக செயற்படுவதுடன் எதிர்க்கட்சி தலைவர் பதவி ஹர்ஷ டிசில்வாவுக்கு வழங்கப்பட வேண்டும் என அழுத்தங்கள் கட்சிக்குள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சஜித் பிரேமதாச தொடர்ச்சியாக 2 ஜனாதிபதி தேர்தல்களிலும் 2 பொது தேர்தல்களிலும் தோல்வியடைந்த நிலையில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சஜித் பிரேமதாச 2 சந்தர்ப்பங்களிலும் ஆளும் கட்சிக்கு 3/2 அதிகாரம் கிடைப்பதை தடுக்க முடியவில்லை. அத்துடன் எதிர்க்கட்சி தலைவரின் அதிகாரத்தின் கீழ் பல விடயங்களை நாடாளுமன்றத்தில் தலையிட்டு விவாதித்த போதும் அது மக்களை கவரவில்லை. இந்த செயற்பாடுகள் சஜித்தை ஆதரிக்கும் மக்கள் மத்தியில் விரக்தி நிலையை ஏற்படுத்தியுள்ளது. பாரம்பரியமான கட்சி அரசியலை மக்கள் கடுமையாக நிராகரித்துள்ள நிலையில் அந்த சமூகத்திற்கு தீர்வு காணும் வகையில் கட்சியில் குறிப்பிடத்தக்க மாற்றம் செய்யப்பட வேண்டும் என கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பிரபல படித்த புத்திசாலித்தனமான நாடாளுமன்ற உறுப்பினரான ஹர்ஷ டிசில்வாவை எதிர்க்கட்சி தலைவராக நியமிப்பதன் மூலம் அரசாங்கத்தை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.